வணக்கம். மீன ராசி 2025-ல் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சியால் மீன ராசியான உங்களுக்கு எத்தகையான நற்பலன்களும் தீய பலன்களும் கிடைக்கப் போகிறது என்பதை சிறு விளக்கமாகவே பார்த்துவிடலாம். மீன ராசி குரு பகவான் ஆட்சி அமைக்கின்ற ஒரு ராசி. புதன் பகவான் நீசம் பெறுவார். இந்த ராசியில் பிறந்த ஒவ்வொருவரும் தன்னுடைய அறிவாற்றலால், தன்னுடைய அனுபவத்தால் வாழ்க்கையில் பல வழிகளிலும் வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நல்ல ராசிதான் மீனராசி. கால புருஷ தத்துவப்படி 12ஆம் ராசியாக வருகின்ற இந்த மீன ராசிக்காரர்களுக்கு 2025-ல் சனி பகவான் முதலில் பெயர்ச்சி பெறுவார். மார்ச் மாதத்தில் சனி பகவான் பெயர்ச்சி பெற்ற ஒரு சில நாட்களில் ராகு கேதுக்கள் பெயர்ச்சி பெறுவார்கள். ராகு கேதுக்கள் பெயர்ச்சி என்பது 2025 4ஆம் மாதத்தில். ராகு கேது பெயர்ச்சி பெற்று சில நாட்களில் குரு பகவானும் பெயர்ச்சி பெறுவார். 4 ராஜகிரகங்களும் மீனராசியான உங்களுக்கு நற்பலன்களை செய்யுமா அல்லது அதிகப்படியான கெடு பலன்களை தந்து விடுமா என்பதை தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். முதலில் சனி பகவான். சனி பகவான் கடந்த 2.5 ஆண்டு காலமாக விரயச்சனியாக இருந்தார். விரயச்சனியாக இருக்கும்போது பல வழிகளிலும் விரயங்கள் வந்து கொண்டே இருந்திருக்கும். விரயம் என்றாலே பண விரயம், செய்யும் தொழிலில் விரயம், பொருள் விரயம், குடும்பத்தில் சில கஷ்டங்களும் நஷ்டங்களும் அவ்வப்போது வந்து சென்று கொண்டுதான் இருக்கும். கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு கடனாக பெற்று கூட அதை அடைக்க முடியாமல் கஷ்ட நஷ்டங்களில் சிக்கி தவிப்பதுதான் ஏழரை சனியில் விரயச்சனி. இந்த விரயச்சனியை முடித்து கொண்டு சனி பகவானின் பெயர்ச்சி என்பது ஜென்ம சனியாக வரும். இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகவும் கடுமை காட்டும் அல்லது கொடுமைகளை செய்யும்.
நான் சொல்கின்ற இந்த பலனாகப்பட்டது அனைத்து மீனராசிக்காரர்களுக்கும் ஒரே பலன்களாக இருக்குமா என்றால் அப்படி இருக்காது. காரணம், உங்கள் ஜாதகத்தில் நடக்கின்ற தசாதான் இந்த ஏழரை சனியில் ஜென்ம சனியை தாக்குப்பிடிக்குமா அல்லது கஷ்ட நஷ்ட துன்பங்களை கொடுத்து பல வகையிலும் உங்களை கஷ்டப்படுத்துமா என்பதை உங்கள் ஜாதகம்தான் அதை தீர்மானம் செய்யும். தசா யோக தசாக்களாக இருந்துவிட்டால் உங்களுக்கு பெரிதளவு பாதகம் இருக்காது, ஓரளவுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். இதை தவிர்த்து மீனராசியில் பிறந்திருக்கக்கூடிய சிறு பிள்ளைகள் முதல் முதியவர் வரை ஒரே பலன்களாக இருக்காது. சிறு பிள்ளைகளுக்கு நோயின் தாக்குதல்கள் அதிகமாகலாம். திருமண வயதில் படிக்கின்ற பிள்ளைகள் இருப்பவர்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் மட்டும் வந்து போகும். அதிகப்படியான கஷ்ட நஷ்ட துன்பங்களை அனுபவிக்கக்கூடியவர்களாக திருமணமாகி குடும்பத்துடன் இருப்பவர்கள், குடும்பத் தலைவன் அல்லது குடும்பத் தலைவி, பொறுப்புகளை சுமக்கின்றவர்கள், குடும்ப பொறுப்பாக இருக்கட்டும், தொழில் பொறுப்பாக இருக்கட்டும், ஒரு பிஸ்னஸில் ஒரு முதலாளி ஸ்தானமாக இருந்தாலும் சரி, அல்லது அரசாங்க ஊழியர்களாக இருந்தாலும் சரி, சொந்தமாக தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் சரி, வியாபாரம் செய்பவர்களாக இருந்தாலும் சரி, இவர்களைத்தான் அதிகப்படியான தொல்லைகளையும் துன்பங்களையும் சனி பகவான் தருவார். ஏன் கேட்டிங்கன்னாக்கா, உங்களுக்காக மட்டும் இல்லாமல் நீங்கள் குடும்பத்தையும் சேர்த்து காப்பாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருப்பதினால் பல பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகளாகப்பட்டது பொருளாதாரத்திலிருந்து ஆரம்பித்து சண்டை, பிரச்சனை, எதிர்ப்புகள், ஒற்றுமை இல்லாத தன்மை, வியாபாரத்தில் பல வழிகளிலும் உங்களுக்கு நஷ்டங்களும் கஷ்டங்களும் வேண்டாத பிரச்சனைகளும் வருவதுதான் இந்த ஜென்ம சனி. ஜென்ம சனி வந்துவிட்டாலே அஷ்டம சனியைப் போல் மிகவும் கடுமை காட்டும், கொடுமை செய்யும். இதற்கு என்னதான் பரிகாரம்னு கேட்டிங்கன்னாக்கா, பரிகாரம் என்பது ஜென்ம சனி வந்தால் நீங்கள் செய்ய வேண்டியது சனி பிரீத்தி செய்யலாம், அல்லது சனிக்கிழமை தோறும் விரதமிருந்து காகத்துக்கு எள்ளெண்ணம் வைப்பது அல்லது மாலை நேரத்தில் சிவனாலயங்களுக்கு சென்று சிவபெருமானை தரிசனம் செய்வது அல்லது சனிக்கிழமை தோறும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய நவகிரகத்தையே நீங்கள் 9 முறை வலம் வந்து சனி பகவானை மனம் உருகி வேண்டி வருவது நல்ல பரிகாரமாக இருக்கும். இஷ்ட தெய்வம், குலதெய்வம் இப்படிப்பட்ட இறை வழிபாட்டால் மனம் ஓரளவுக்கு பக்குவப்படுத்தி கொள்ளலாம். எத்தனை பரிகாரம் செய்தாலும் மன அமைதியும் மன நிம்மதியும் கிடைப்பது உங்களுடைய அமைதி, பொறுமை, நிதானத்தில் தான் இருக்குமே தவிர அவசரத்தில் இருக்கக்கூடாது என்பதை முதலில் மீனராசியான நீங்கள் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தது ராகு கேது பெயர்ச்சி. ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்தவரையில் உங்களுக்கு இத்தனை ஆண்டுகளாக 3 வருஷமாக பல வழியிலும் உடல் நலத்தில் பிரச்சனை, மனநலத்தில் பிரச்சனை, செய்த சிறு தவறுகளுக்கு கூட பெரிதளவு பாதகத்தை தந்து வந்த, தேவையில்லாத உறவு சிக்கல்களை தந்து வந்த, தேவையில்லாத குடும்பத்தில் குழப்பங்களை உருவாக்கி வந்த ராகு கேதுக்கள் விலகுவது மிகவும் நல்ல விஷயம். ஏன்னு கேட்டிங்கனாக்கா 3 வருஷத்தில் ஏழரை சனியை விட அதிகப்படியான துன்பங்களை தந்து வந்தது இந்த ராகு கேது உங்களுடைய ராசிக்கு பாதகமான இடத்தில் அமர்ந்தது தான். இப்பொழுது ராகு கேது பெயர்ச்சி என்பது 2025 ஏப்ரல் மாதத்தில் நடந்துவிடும். அப்படி நடக்கும்போது 7ஆம் பாவத்தில் அமர்ந்து குடும்பம், கணவன் மனைவி, உறவுகள், நட்பு, சொந்த பந்தங்கள் இடையே பல வகையான கெட்ட பெயரை வாங்கி தந்து கொண்டு இருந்த இந்த ராகு கேதுக்கள் விலகுவது, கேது பகவான் 6ஆம் இடத்திற்கு வருவதும் ராகு பகவான் 11ஆம் இடத்திற்கு வருவதும் ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானம்தான். இதில் மாற்றம் இருக்காது. ஆனால் ராகு கேதுக்கள் மட்டும் ஒரு ராசிக்கு நல்ல நிலையில் அமர்ந்து விட்டால் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் பல வகையான முன்னேற்றங்களும் கிடைத்து விடுமா என்றால் கிடைப்பது சில நேரங்களில் அது பல வகையான போராட்டங்களுக்கு பிறகே கிடைக்கும். காரணம் ஏழரை சனியில் ஜென்ம சனி.
ஜென்ம சனியாக இருக்கும்போது மற்ற 3 கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு, கேதுவில் சனி பகவான் பாதகமாக இருப்பார். 3 கிரகங்கள் ராகு, கேது, குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக அமர்ந்தால் பரவாயில்லை. ராகு கேதுக்கள் மட்டும்தான் சாதகமான நிலையில் இருக்கிறார்கள். உங்களுடைய ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் 3ஆம் ராசியிலிருந்து 4ஆம் ராசிக்கு சென்று அமருவது அதிகப்படியான நற்பலன்களை கொடுக்க முடியாது. காரணம், 4ஆம் ராசியில் குரு பகவான் அமருவது உடல் நலத்தில் பாதிப்பை கொடுப்பார், குடும்பத்தில் சிக்கல்களை கொடுப்பார். ஒரு பக்கம் சனி பகவான் ஏழரை சனியில் ஜென்ம சனி, குரு பகவான் 3இலிருந்து மாற்றம் பெற்று 4ஆம் பாவத்தில் அமருவது. 4ஆம் பாவத்தில் அமருகின்ற குரு பகவான் எத்தனை வகையான பாதகங்களைத்தான் செய்வாரே தவிர சாதகமான பலன்களை செய்வதற்கு குரு பகவானுக்கு இது சிறந்த இடம் கிடையாது. குரு பகவான் 4ஆம் இடத்தில் அமர்ந்தால் வண்டி வாகனங்கள் சில நேரங்களில் பழுதடையும், ரிப்பேர் ஆகும், அல்லது வீட்டில் தேவையில்லாத செலவுகளை உருவாக்குவார். தாயார் வழி உறவுகள் பல வகையில் உங்களுக்கு கஷ்டங்களை கொடுக்கும், அல்லது சுகஸ்தானத்தை மிகவும் பாதகத்தை கொண்டு செல்லும். மீனராசிக்காரர்கள் இந்த குரு பகவான் பயிற்சி பெற்றதுமே ஓராண்டு காலம் இத்தகையான பாதக பலன்களை மட்டும்தான் தருவாரா என்றால், குரு பகவான் எப்பொழுதுமே ஒரு ராசியில் மாற்றம் பெற்று பயிற்சி பெற்று அமரும்போது 12 மாதங்களும் பாதகமாகவே கொடுக்க மாட்டார். அதே போல 12 மாதமும் சாதகமான பலன்களையும் கொடுக்க மாட்டார். இதற்கு காரணம், குரு பகவான் பயிற்சி பெற்றால் 4 மாதம் அல்லது 5 மாதம், அதிகமாக போனால் 6 மாதங்கள் மட்டும்தான் கெடு பலன்களோ அல்லது நற்பலன்களோ கொடுப்பதற்கு தயாராக இருப்பார். அதற்கு பிறகு அவர் வக்ரம் பெறுவார். அப்படி வக்ரம் பெற்றால் கெட்ட இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்கரம் பெறும்போது நற்பலன்களை தர ஆரம்பித்து விடுவார். பயிற்சி பெற்று அமருகின்ற ஒரு 4, 5 அல்லது 6 மாதங்கள் வரைதான் கெடு பலன்கள் இருக்கும். அதற்கு பிறகு நற்பலன்களாக மாற ஆரம்பித்துவிடும்.
அதற்கு பிறகு கேது பகவானும் ஆறாம் ராசியில் அமருவது இதனால் வரையில் உங்களுக்கு குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனை, செய்யும் தொழிலில் ஏற்பட்டிருந்த பிரச்சனை, மற்றவர்களால் உங்களுக்கு தேவையில்லாத மன வருத்தங்களை கொடுத்து வந்தது, அதிலிருந்து சிறிது சிறிதாகத்தான் உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்க முடியும். ஏன் கேட்டிங்கனாக்கா, ஆறாம் இடத்தில் ஒரு பாப கிரகங்கள் இருந்தாலே போராடி வெற்றி பெறுவதற்குண்டான வழிகளை கட்டாயமாக சனி ராகு கேதுக்கள் செய்தே ஆக வேண்டும் என்பது ஒரு ஜோதிட விதி. அப்படி இருக்கும்போது சனி பகவான் பாதகம், குரு பகவான் பாதகம், ராகு கேதுக்கள் சாதகம். கேது பகவான் மிகவும் பலமாக இருக்கிறார். ஆனால் அதிர்ஷ்டங்களை கொடுக்க முடியாது. உங்களுக்கு வரக்கூடிய பல பிரச்சனைகள் ஏன்னு கேட்டிங்கனாக்கா, ஜென்ம சனி பாதகத்தை அதிகமாக செய்யும். நான்கிலே இருக்கக்கூடிய குரு பகவான் பாதகத்தை செய்வார். இப்போ ஜென்ம சனி செய்கின்ற பாதகத்தையும் ராகு கேதுக்கள் தடுக்க வேணும். குரு பகவான் தருகின்ற பாதக பலன்களையும் தடுக்கணும். அதற்கு பிறகுதான் உங்களுக்கு நற்பலன்களை செய்ய ஆரம்பிக்கணும். ஆரம்பத்தில் சனி பகவான் வந்து அமர்ந்தவுடன் அதிகப்படியான தொல்லைகளை கொடுப்பார். அதற்கு பிறகு குரு பகவானும் சேர்ந்து சிறு தொல்லைகளோ அல்லது உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தசா நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசா பாதகமாக இருந்தால் மிகவும் கஷ்ட பலன்களை அள்ளி கொடுத்துவிடும். அதனால் தசா நல்லா இருக்கிறதா இல்லையா என்பதை முதலில் நீங்கள் பரிசீலனை செய்து பார்த்து கொள்ள வேண்டியது உங்களுடைய கடமையாக இருக்கும். இந்த நேரத்தில் தசா சரியில்லை என்றால் அதிகமெல்லாம் கஷ்டமெல்லாம் வந்து கேட்டிங்கன்னாக்கா சனி பெயர்ச்சி வந்தால் தாங்க முடியாத தொல்லைகளும் துன்பங்களும் கட்டாயம் வரும். இதனுடன் குரு பகவானும் பாதகமாக இருக்கும் காலம் வரைதான் கெடு பலன்கள் அதிகரித்து கொண்டே இருக்கும். குரு பகவான் 2025-ல் 5ஆம் மாதம் பெயர்ச்சி பெற்றுவிட்டால் குறைந்தது 5 அல்லது 6 மாதங்கள் மட்டும்தான் உங்களுக்கு பாதக பலன்களை குரு பகவானால் கொடுக்க முடியும். அதற்கு பிறகு அவர் சாதக பலன்களை கொடுக்க ஆரம்பித்து விடுவார். மீனராசியான நீங்கள் சனி பயிற்சி உங்களுக்கு நடந்து முடிந்த சில மாதங்களில் குரு பயிற்சி ஆனவுடன் 4 அல்லது 5 மாதங்கள் பொறுமையாக இருந்தாலே போதுமானது. நற்பலன்கள் நடக்கும், கஷ்டங்கள் விலகும், துன்பங்கள் விலகும், உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்லும் இந்த 2025-ல் சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.